ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to VFC channel. நம்ம சேனலில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவைப்படுற விஷயத்தை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அவங்க வந்து அவங்க லைஃப்பில் என்னென்ன சந்திக்கிறாங்க, லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, ஸோ அவங்களுக்கு வந்து என்ன நீடு, அவங்களுடைய தேவை என்னங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் போட்டுட்ருக்கோம். ஸோ இதன் மூலியமாக அவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் கிடைச்சிது அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் நம்மளாக தான் இருப்போம். நம்ம கூட அந்த முருகேசனை வந்து அவர் தான் வந்து இதனுடைய ஃபஸ்ட்டு ஊன்றுகோலாக இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரு காட்டுற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு அவங்கள தான் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்ண்ணா முருகேசண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணங்கிட்ட இப்போ ரெண்டாவது தடவை மீட் பண்ணுறோம். அண்ணனை வந்துட்டு நம்ம நார்மல் லைஃப்பில் நம்ம வந்துட்டு உதவி செய்கிறதே நம்ம வந்துட்டு ஒரு பேர்டனாக நினைப்போம். ஸோ அது வந்துட்டு நம்ம ஒரு கருத்தியல் ரீதியாக சொல்கிறதுனா கூட நமக்கு வந்து இன்னொருத்தவங்க நம்ம என்னடா அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு நம்ம கான்செப்ட் நம்ம நினைப்போம். படித்தவங்களாம் நம்மளாம் அதிமேதாவித்தனமாக நினைப்போம். ஸோ ஆனால் அவங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து நம்ம வந்துட்டு ஒரு ரோட்டில் போகிறவங்கள வந்து திருத்த முடியாது. ரோட்டில் போகிறாங்க அப்படின்னா நீ ஏன் வந்துட்டு நல்லா கை கால் இருக்குது, நீ ஏன் வந்துட்டு வேலைக்கு போகாமல் பிச்சை எடுத்துகிட்டு இருக்க அப்படி சொன்னால் திருந்த மாட்டாங்க. பட் ஆனால் அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து அவருடைய ஃப்ரெண்டுக்கு, அவர் ஃப்ரெண்டு கூட இல்லை, அவரும் ஒரு ரோட்டில் வந்து ஒரு ரோட்டில் போகிற மனுஷன் தான். அவருக்கு வந்து கைட் பண்ணி அவரும் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாரு. அந்த கைட் பண்ண மனுஷனும் அவரும் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி. ஸோ அவருக்கு என்னென்ன வந்துட்டு இவர் அட்வைஸ் பண்ணி அவருக்கு என்ன வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அண்ணன் வந்து நம்ம கூட ஷேர் பண்ண போகிறாரு. அண்ணன் அதை பற்றி அந்த இன்சிடென்ட் பற்றி நம்ம கிட்ட சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க.
சொல்லலாம். அதாவது நான் வந்து முசிறி பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒருத்தரை பார்த்தோம்.
சரிங்க.
நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் வந்து அங்கே ஒரு வேலையாக போயிருந்தோம்.
ம்
அப்போதைக்கு வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்து உட்காந்துருக்கிறப்ப பஸ்க்காண்டி வெயிட் பண்ணுறப்ப
ம்
ஒருத்தரை பார்த்தோம். அவர் வந்து மாற்றுத்திறனாளி.
ம் ம்
அவர் வந்து பஸ்ஸில் பயணிகள்கிட்ட போய் உள்ளே போய் ஏறி ஏறி ஒவ்வொரு பஸ்ஸாக ஏறி இறங்கி எல்லாத்துக்கிட்டையும் கையை நீட்டிகிட்டு காசு வாங்கிட்டு இருந்தார்.
ம் ம்
ஃபஸ்ட் டைமு ஒரு டைம் பார்த்துட்டு நான் விட்டுட்டேன். ஃபஸ்ட் டைம்னா முதல் ஒரு நாள் பார்த்துட்டு விட்டுட்டேன்.
அதான் அதான்.
ரெண்டாவது ட்ரிப்பு ஒரு 4-5 நாள் கழிச்சுட்டு நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் அங்கே இருக்கிறப்ப அந்த பையன் அந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தார்.
ம் ம்
நான் அவர்கிட்ட சொன்னேன், அண்ணா அந்த பையன் வந்து இது மாதிரி வாங்குறாரு, அதாவது வந்து உங்களுக்கே தெரியும், நான் வந்து உழைச்சி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், உங்கள்கிட்ட வேலை பார்க்குறேன்.
ஆமா, ஆமா. ம்.
ஆனால் இவர் இந்த மாதிரி வாங்குறது எனக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இவருக்கு ஏதாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னா தாராளமாக செய்யலாம், உங்கள் மனசை நாங்கள் இது பண்ணுறோம்.
ம். ம், ம், ம். ம். நீங்க வேலை செய்யற ஓனர்கிட்ட சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், சொல்லியிருக்கேன்.
ஆ, சரி.
சொல்லவும் உங்கள் மனசுக்குள்ளேயே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார்.
ம். ம்.
சரிங்கன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, இங்கே வாங்க தம்பி, நீங்கள் ஏன் இந்த மாதிரி கையேந்துறீங்க, உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்களா, ஏன் நீங்கள் சாப்பாடு எப்படி சாப்பிட்றீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டிருக்கப்ப, என்ன எல்லா பேருமே இருக்கிறாங்க, ஆனால் எல்லாருமே ஒதுக்கிட்டாங்க, நான் வந்து ஒரு 10 பேர்த்துக்கிட்ட இது மாதிரி கேட்டு வாங்கி அதில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்கே தங்கிக்குவீங்க, படுத்துக்குவீங்க, என்ன பண்ணுவீங்கன்னா, இங்கேயே பஸ் ஸ்டாண்டில் படுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். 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 சரி. ம். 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 ம்.
அப்புறம் நாங்கள் இருந்துட்டு, தம்பி உங்களுக்கு ஏதாவது எங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம். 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 ம்.
ஆ செய்கிறாங்கண்ணா, ஆனால் செய்கிற அளவுக்கு என்கிட்ட காசு பணம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். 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 ம்.
சரின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கத்தில் ஒரு கடைக்காரர் இருந்தார். அவரை கூப்பிட்டு, அண்ணா இவரை கொஞ்சம் பார்த்துக்குங்க, உங்கள் கண்ட்ரோலில் வச்சு பார்த்துக்குங்க,
ம். ம். சரி.
நாங்கள் கொஞ்சம் முதலீடு போட்டு இவருக்கு ஒரு இந்த பாப்கார்ன் வியாபாரத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
அவர் உங்கள் கடையில் வச்சு அந்த பொருளை கொடுத்து வாங்கிக்கிட்டு அவரை கொஞ்சம் கைடு பண்ணி பார்த்துக்குங்க, ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி, ஆனால் எங்கள் உதவியை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு.
ம். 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 இத வந்து நீங்க இன்னொருத்தர்ட்ட சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், ஒரு பக்கத்தில் ஒரு கடைக்காரர்கிட்ட சொன்னோம்.
இன்னொருத்தர் கடைக்காரர். உங்க ஓனர் மூலியமா சொல்லி அந்த பேசுறீங்க.
ஆமாம், 3 பேரும் தான் பேசுகிறோம். அந்த கடைக்காரரு, நான், எங்கள் ஓனர் 3 பேரும் பேசிட்டு, அவர் சரிங்க அந்த பையன் ஒத்து வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யாருன்னே தெரியாது, நீங்களே இவ்வளோ தூரம் உதவி பண்ணுறப்ப நானும் என்னுடைய பங்களிப்பும் அதில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆ. ம். ம். 3 பேர் பேசுறீங்க. ம். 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 அதான், அதான்.
ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே வந்து 500 ரூபா கொடுத்தோம்.
ம். ம். ம்.
கொடுத்து அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு பாப்கார்ன் வாங்கி ரெடி பண்ணி வியாபாரம் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தோம்.
ம். ம். ம்.
ஆனால் எங்கள் கண்ணால் பார்த்தோம் அவர் எப்படி வியாபாரம் பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு, கரெக்டாக விற்கிறாரா இல்லை, ஏன்னா சில பேர் வந்து ஏன்னா தானான்ட்டு போவாங்க.
அதான். ம். ம். ம்.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாக வியாபாரம்லாம் பார்த்தாரு.
ஆமா. ம்.
பார்த்துட்டு ஒரு 2 வாரம் அல்லது 3 வாரம் கழித்து திருப்பி நாங்கள் வந்து அந்த பையனை பார்க்க போனோம்.
சரி.
நானும் என்னுடைய ஓனரும் போய் அவரை வெயிட் பண்ணி பார்த்து அவரை கண்டுபிடிச்சி எங்கே இருக்கார் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பார்த்தப்ப அவர் அதே வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓனரும் போறீங்க. ம். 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 பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், எங்களை பார்த்த உடனே அவர் அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம், எமோஷனல் அடி மனசுலேருந்து வந்து ஒரு நன்றி ஒன்று வந்துச்சு.
எமோஷனல் ஆயிட்டாரு. ம். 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 ம்.
அதை பார்த்தோன்னே எங்களுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, அண்ணா நான் நல்லா இருக்கிறேண்ணா, நான் வந்து இப்போ வந்து 3000 ரூபா காசு வச்சுருக்கேன்,
அவ்வளோதான். ம். ஆ.
இப்போ வந்து நான் 1000 ரூபாய்க்கு சரக்கு போட்டிருக்கேன், 2000 ரூபா கையில் வச்சுருக்கேன், அந்த கடைக்கார அண்ணாங்கிட்ட தான் கொடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம். அதான்.
எங்களுக்கு இது போதும், ஆனால் நீங்கள் அந்த கொடுத்த காசை கூட திருப்பி வாங்கிக்கிங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம். ம்.
எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் இதை வந்து முதலீட்டாக வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து அடுத்தவங்கள்ட்ட யார்கிட்டையும் இனிமேல் வந்து கை ஏந்தக்கூடாது, சரிங்களா?
ம். ஆ. ஆ.
நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை இதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம்.
ம். ம். வந்துட்டீங்க. ஆனா இதுல வந்துட்டு என்னன்னா, நீங்க உதவி பண்றது இல்லாம உங்க மூலியமா இன்னும் 2 பேர்த்தையும் உதவி செய்ய வச்சிட்டீங்க.
ம். ம். ஆமாம்.
இன்டைரக்டா செய்ய வச்சிட்டீங்க, டைரக்டாவும் செய்ய வச்சிட்டீங்க.
ஆமாம். ஆமாம்.
இதுல வந்து உங்களை, அதாவது நார்மலா இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த, நிறைய காசு பணம் இருக்கும், பட் ஆனா வந்துட்டு நாம யாரோ இவனை இறங்கி போய் செய்ய முடியுமா, அவன்கிட்ட பேச முடியுமா அப்படிங்கறதெல்லாம் நினைப்பாங்க. கொஞ்சம் பக்கெட்டு காட்டுறவங்க எல்லாம் இருக்கிற மத்தியில நம்மளுடைய நிலைமை அறிஞ்சு நம்மள மாதிரியே இருக்கிறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் கை தூக்கி விடுவோம் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் வந்துட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம உலகம் வந்து இன்னும் சுத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னும் வேற ஏதாவது பண்ணிருக்கீங்களா? வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு ஞாபகத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணு தான் அவங்களும்.
ம்.
அவங்களுக்கு வந்து உதவித்தொகை வாங்கி கொடுக்கறதுக்கு யாரும் முன் வரல.
ம்.
அவங்க அந்த சான்றிதழ் இதெல்லாமே வாங்கி வீட்டில் வச்சுட்டு அவங்கனால யாரை போய் பார்க்கணும், என்ன பண்ணணும், யாரை கேட்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை.
சரி சரி. ம். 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 ம்.
நான் சும்மா அந்த சைடு போனப்போ அவங்க கூப்பிட்டு கேட்டேன், உங்கள் பொண்ணு இப்படி இருக்கே, நீங்கள் அந்த சர்டிஃபிகேட்டு சான்றிதழ்லாம் வாங்கி வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, வாங்கிலாம் வச்சுருக்குறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம். சரி சரி. ம்.
சரி, அதுக்கு உதவித்தொகையெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி இல்லை, நாங்கள் எங்கே போய் யாரை பார்க்குறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம்.
அப்புறம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்து பார்த்தேன்.
ம். ம்.
அதில் 75% போட்டிருந்துச்சு.
ம்.
75% போட்டிருந்ததுனாங்க. இவங்களுக்கு அதாவது பராமரிப்பு உதவித்தொகை, அரசினால் வழங்கப்பட்ட பராமரிப்பு உதவித்தொகை வாங்கலாம்.
ம். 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 ம்.
அதுக்கு உண்டான எலிஜிபிள் வந்து அந்த பர்சன்டேஜில் இருந்தது.
சரி, ஓகே.
சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்கள இங்கே வாங்கன்னு சொல்லி அவங்க அந்த பொண்ணையும் அழைச்சிட்டு அவங்களோட பேரண்ட்ஸையும் அழைச்சிக்கிட்டு
ம். ம்.
கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு, அதுவும் மாற்றுத்திறனாளி அலுவலகம் தனியாக இருக்கிறது இருக்குது இருக்குது இருக்குது.
சரி. உங்களுக்குன்னு தனியே இருக்கு செப்பரேட்டா. சரி, ஓகே.
அவங்கள்ட்ட கூட்டு போய் அந்த பொண்ணை காட்டவும் அவங்க வந்து வாங்கலாம், உதவித்தொகை நாங்கள் கொடுக்கறதுக்கு முன் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபார்ம் கொடுத்து அவங்க விஓ, ஆர்ஐ, தாசில்தார், அப்புறம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டு இதெல்லாம் வச்சு ரெடி பண்ணி கொடுங்க, இவர் என்ன சொல்கிறாரோ அவர் அந்தபடி நீங்கள் கேட்டு அதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 சரி சரி. ம். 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 சரி.
சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அதிகாரிகிட்டையும் நான் தான் கூட்டி போனேன்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு எங்கே போய் யாரை பார்க்கணும், எப்படி கேட்கணும்னு கூட தெரியல.
ம்.
சரின்னு சொல்லிட்டு நான் தான் கூட்டிகிட்டே போனேன்.
நீங்க வாங்குறீங்களா அந்த இது?
ஆ வாங்குறேன்.
அந்த தொகை, உதவித்தொகை நீங்க வாங்குறீங்க. ஆ, சரி, ஓகே ஓகே.
ஆ வாங்குறேன்.
அந்த மாதிரி கூட்டி போய் எல்லாருமே அக்கௌண்டெல்லாம் வச்சு எல்லாத்துக்கிட்டையுமே கையெழுத்தெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து கரெக்டாக 3 மாதம் கழித்து அவங்களுக்கு உதவித்தொகை கொடுத்துட்டாங்க.
ம். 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 ஆ.
அதில் ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மன திருப்தி.
நம்மளே ஏற்படுத்தி நம்மளே அதை முயற்சி பண்ணி நம்மளே கூட அலைஞ்சி நம்ம அதை வாங்கி கொடுத்துருக்கோம், ஒரு நல்லது செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இல்லையோ நான் நினச்சேன், சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ. ம். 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 இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மத்தவங்கள சந்தோஷப்படுத்தி நம்ம சந்தோஷப்படுறதுல இருக்கிற ஆனந்தம் எங்கேயுமே கிடைக்காது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
உலகத்துல கிடைக்கவே கிடைக்காது. நமக்கு வந்து சாப்பாட்டுக்கு இருக்குதோ இல்லையோ, பட் ஆனா இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நமக்கு சாப்பாட்டுக்கு இருக்குதோ இல்லையோ, ஒரு நபர் வந்து நம்ம கிட்ட வந்து சாப்பாட்டுக்குன்னு கையேந்துறாரு அப்படின்னா, நம்ம யார்கிட்டயாவது யாசகம் கேட்டாவது கொடுக்கணுங்கிற நிலைமை வரும்.
ஆமாம்.
ஸோ ஏன்னா யாசகம் கேட்டாவது கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்கிற மனசு வேணும் முதல்ல. ஸோ அந்த மனசுக்கே வந்துட்டு ஒரு ரொம்ப கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசு நிறைய பேர்த்திட்ட இல்லை, அண்ணங்கிட்ட இருக்கு. மாற்றுத்திறனாளியா இருந்தா கூட அண்ணங்கிட்ட இருக்கு. ஸோ ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் உங்களை வந்து இன்டர்வியூ பண்ணதில். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு வந்துட்டு இனிமே வந்துட்டு நாங்கள் போட போகிற வீடியோஸில் நீங்கள் நாங்கள் நிறைய வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளை மீட் பண்ண போகிறோம், அவங்களுடைய சூழ்நிலையை பற்றி சொல்ல போகிறோம். ஸோ அதில் உங்களுக்கு யாராவது யாருக்காவது உதவி செய்யணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் அதுலேயே காண்டாக்ட் நம்பர் எல்லாமே அவங்களுடைய அட்ரஸ் முதற்கொண்டு கொடுத்துருவோம். நீங்களே அவங்கள டைரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்கு என்ன விதமான ஹெல்ப்பு தேவையோ அதை நீங்கள் வந்துட்டு நீங்களே டைரெக்டாக பண்ணலாம். இதில் நாங்கள் வந்துட்டு அந்த மாதிரி உதவிகள் அவங்களுக்கு சென்றடைகிறத நீங்கள் எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இந்த வீடியோ போடுறது மூலிமா அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்குது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுற ஆள் நாங்களாக தான் இருப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆ.